நீங்கள் நோட்டினா நாங்களும் நோட்டுவோம், நீங்கள் சுட்டா நாங்களும் சுடுவோம். என்ன நீ வா வேணா வந்து செய்வோம், வா நடத்துவோம். அடே நீங்கள் உங்களோட கட்சிக்காரெல்லாம் கட்சியெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி போட்டுருங்கடா கிலோ கணக்கில். நான் தம்பி இப்போ டிப்பிக்கல் அரசியல்வாதி சரி. நான் தூசணத்துல இருந்து இப்போ சகல விஷயம் என்னால் கதை கேளு. அனுர அரசாங்கத்தை காப்பாற்றுறதால எனக்கு என்ன லாபம் பெறப்போகுது? இப்போ காவாலி அரசியலுக்கு நிற்கிறேன் நான்.
மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அர்ச்சுனா ராமநாதன்?
ஏன் வாய்ப்பு? நாங்கள் தான் வருவோம்னு யோசிக்காது. இல்லை இந்த மாமா சித்தப்பாவா சமாசம் நடத்துறாங்க, சமாசத்துக்கும் எனக்கு என்ன சம்பந்தம்? ஊர்ல இருக்க தேங்காய் முழுக்க களவு எடுக்கிறே நீ, பேருந்து இதில் கேமரா தூக்கி கொண்டு வந்து நிற்கிறது நீ. இன்றைக்கு dcc meeting நடந்தது. எங்களோட ரஜீவன் அண்ணா வந்து அந்த மீட்டிங் வடிவாக நடத்தினவர். வேறு எந்த தமிழ் எம்பி மேரும் வரையில. சில விஷயங்கள் ரஜீவன் எம்பியால் செய்யக்கூடிய விஷயங்கள் வரைக்கும் கதைச்சினாங்க. அதுக்கு மேலே வேறு ஒன்றும் இருக்கையில். இந்த பிரதேசத்தில் வந்து முக்கியமாக இருக்கிற பிரச்சனை வந்து இந்த வனவள திணைக்களம், இந்த தொல்பொருளியல் திணைக்களம் மற்றும் இந்த ஆமிக்கார்ட்ட பிரச்சனை கதைக்கப்பட்டிருக்கு. இல்லை ஆமிக்காரோட சிலது டிரான்ஸ்லேட் பண்ணி கதைச்சிருக்கேன் நான். செய்கிறேன்னு சொல்லியிருக்கணும். சில விஷயத்தில் சொல்லி பார்க்கலாம், இல்லாட்டி பாராளுமன்றத்தில் கதைக்கலாம். சிலது வந்து பாராளுமன்றத்தில் ரஜீவன் எம்பியின் கண்ட்ரோலுக்குள்ள இல்லை, பாராளுமன்றத்துக்கெல்லாம் கதைக்கலாம். ஸோ அப்படியான விடயங்கள் வந்து கதைக்கப்பட்டு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. சுமூகமாக முடிஞ்சிருக்கு. இங்கே கத்தி குழப்புறதுக்கு ஒரு திறமை இருக்கையில், தூசணம் கத்துறதுக்கு ஒரு திறமை இருக்கையில் நீட்டாக இருந்து முடிஞ்சிருக்கு மீட்டிங்.
தையிட்டி விகாரை விடயத்தை அரசாங்கத்தை காப்பாற்றுவது அர்ச்சுனா ramanathan MP வந்து பரவலாக பேசப்படுகிறது, உண்மையா?
அனுர அரசாங்கத்தை காப்பாற்றுறதால எனக்கு என்ன லாபம் பெறப்போகுது? என்ன லாபம் பெறப்போகுதுன்னு சொல்லு. என்ன லாபம் பெறப்போகுதுன்னு சொல்லு எனக்கு. அனுர அரசாங்கம் 159 பாராளுமன்ற உறுப்பினரோட இருக்கு. நான் எவ்வளோ பெரிய ஆள்றா நான் ஜோதிச்சு பேர். ஒரு பெரிய அரசாங்கத்தையே காப்பாற்றுறது நான் என்று சொல்கிறேன், எந்த பெரிய ஆளாக இருக்கணும் நான் ஜோதிச்சு பேர். விளங்கிச்சா உனக்கு? நான் அப்பன்னு சொன்னான் ப்ராக்டிக்கலாக இங்கே வாங்க போகக்கூடிய மாதிரி ப்ராக்டிக்கலாக என்ன நடக்குமோ அதை செய்ய சொல்லி சொன்னான் நான். அது அனுர அரசாங்கத்தை காப்பாற்றுறதா இருந்தால் அன்றைக்கு நான் தெல்லிப்பளை வைத்தியசாலையெல்லாம் விட்டு எல்லாடா இருக்கணும், நீங்கள் கொண்டு மானத்துக்கு எடுங்க, என்ன மத்திக்கு எடுங்கண்டு. அனுர அரசாங்கத்தை சப்போர்ட் பண்ணுறேன்னா தெல்லிப்பளை வைத்தியசாலையை விட்டு எல்லாம் எடுக்கணும். இன்றைக்குமே என்ன சொன்னான் ரஜீவன், நான் உங்களால் செய்யலாண்டா நான் மாகாண சபை எடுத்தேன்டா நான் செய்வேன். விளங்கிச்சா உங்களுக்கு? அப்படி எனக்கு தேவையில்லை, இப்போ யாரையும் காப்பாற்ற வேணுமாட்ட தேவையில்லை. ஆனால் நான் சனத்துக்கு ஏதாவது நல்ல செய்யணும்னு நினைக்கிறேன்.
அர்ச்சுனா எம்பி ஒரு வைத்தியர், படித்த ஒருவர், பண்பானவர்.
ஓ ஓ ஓ
உங்களுடைய வலைத்தளத்தில் கீழ்த்தரமாக சில சில வார்த்தைகளை நீங்கள் பிரயோகிப்பது உங்களுக்கு அது நல்லதாக தெரிகிறதா?
படுகவலமாக தான் எழுதுவேன், யோசிக்காத தம்பி. நான் வைத்தியர்ன்ற எப்பண்டா மருந்து கொடுக்க சரிதானே? நான் இப்போ மருந்து கொடுத்து வந்தாக்கிறேன் ரோடு வழியே. இப்போ காவாலி அரசியலுக்கு நிற்கிறேன் நான். நீ வந்து காவாலித்தனமாக வெட்டுவியான், கொத்துவியான், சுடுவியான், தூசணத்தில் கத்துவியா. ஆனால் நாங்கள் திருப்பி அதே மொழியில சொன்னால் நீங்கள் வைத்தியர், நீங்கள் என்னதான் குத்தி கூடனா நாங்கள்லாம் இப்போ நாங்கள் மாலையை போட்டு நிற்குவோம், நீங்கள் வந்து அடிப்பீங்க, நொட்டுவீங்க. நீங்கள் நொட்டினா நாங்களும் நொட்டுவோம், நீங்கள் சுட்டா நாங்களும் சுடுவோம். இப்பெல்லாம் நாங்களும் மனசர் தான். நீங்கள் பட்ட தூசணத்தில் கோல் பண்ணி கத்துவீங்க, நல்ல வெறியில் கத்துவீங்க, நாங்கள் அதை கேட்டு பேசாமல் இருக்கணும். ஏன்னா நாங்கள் வைத்தியர்கள் மூடிட்டு இருக்கணும். அப்படியே கேளுங்க வேறு ஏதாவது.
இல்ல, பொது அதுதான் பொது வழி அனைவரும் பார்க்கிறார்கள்.
அடே நீங்கள் உங்களோட கட்சிக்காரெல்லாம் கட்சியெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி போட்டுருங்கடா கிலோ கணக்கில். ஆ நான் அதையெல்லாம் கதைச்சு நானா அப்படி தூசணம் நான் கதைச்சு நானா இல்லையே, நான் கேட்டுக்கொண்டு வந்து அப்படி தான் போட்டிருக்கேன். அப்புறம் என்ன பொது வழியில் இதில் நீங்களே ஒருத்தன் கை வைத்து தூசணம் கொட்டாதான், இதில் நிற்கிற ஒருத்தன் கை வைத்து தூசணம் கொட்டாதான்.
மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அர்ச்சுனா ராமநாதன்.
ஏன் வாய்ப்பு? நாங்கள் தான் வருவோம் நீ யோசிக்காது. ஏன் வாய்ப்பு உனக்கு? ஏன் இந்த வாய்ப்பு? நாங்கள் தான் வருவேன் நீ யோசிக்காது. அது என்ன வாய்ப்பு? வாய்ப்பு கொடுக்கறதுக்கு நான் என்ன அரசாங்கம் மாட்டேன், நான் தான் வருவேன் நீ யோசிக்காது. உனக்கு அதிலே டவுட்டா போய் சனத்திட்ட கேள் சொல்லுவாங்க.
தற்போது நடைபெற்ற டிசிசி கூட்டத்தில் எல்லோரும் எல்லா சங்கங்களும் தெரிவித்திருந்தார்கள் தங்களுக்கு 2 படகுகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டிருந்தது.
ஓ
சில சங்கங்கள் அதை குத்தகைக்கு விற்றிருக்கிறது. ஆனால் கடற்தொழிலாளர் சமாசம் ஏற்கனவே சமாசத்தை வந்து சந்தித்திருக்கிறீர்கள். அவர்களோட விடயத்தை தெரிவிக்கவில்லை. தங்களுக்கும் வழங்கப்பட்ட அன்பளிப்பாக வழங்கப்பட்ட படகை தாங்களும் குத்தகைக்கு கொடுத்து விட்டோம் என்ற விடயத்தை அவர்கள் மறைத்திருக்கிறார்கள்.
ஓகே
நான் தற்போது கூறுகிறேன், சமாசத்திற்கு அனர்த்த நேரத்தின் போது ஆட்களை காப்பாற்றுவதற்கு வழங்கப்பட்ட இரு படகை அவர்களும் குத்தகை கொடுத்து விட்டார்கள்.
ஓகே,
2 மாதங்களுக்கு முன்பு கூறினார்கள் சமாசம் 46 லட்சத்துக்கு மேல் லாபத்தில் இயங்குகிறது என்று சொல்லி. இது ஒரு சரியான விடயம்.
100% பிழையான விடயம். சமாசம் நானா நடத்துகிறேன் இல்லை இந்த மாமா சித்தப்பாவா சமாசம் நடத்துகிறாங்க? சமாசத்துக்கும் எனக்கு என்ன சம்பந்தம்?
நீங்கள் ஏற்கனவே அவர்களை வந்து சந்தித்திருக்கிறீர்கள்.
சந்திச்சா போல அவங்க செய்கிற எல்லாத்துக்கும் நானாடா போய் சொல்றது,
அந்த விடயத்தை அவர்கள் உங்களுக்கு சொல்லாமல் மறைத்து விட்டார்கள்.
அதுக்கு நான் என்ன செய்யறது?
இப்ப விடியால் நாங்கள் சொல்லுகிறோம்.
இல்லை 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 எனக்கு தெரியாது. சங்கமோ சமாசமோ ஏதோ ஒன்றை சந்திச்சு நானாடா ராசா அதை கொடுத்து நான் ஏற்கனவே டக்ளஸ் இருக்கையில் அதை கள்ளமாக ஒவ்வொரு கன்றாக்கள் எடுத்து வார காசுகளை 4 போட்டை கொடுத்து போட்டு 8 போட்டுன்னு கணக்கு காட்டி அடித்த போட்டுகள் தான் உது ஒன்று. சரியா? ரெண்டாவது விஷயம், உது அவங்க விற்றுருக்காங்கன்னு சொல்கிறாங்கன்னா நாங்கள் அவங்கள்ட்ட போய் கேட்டு நிற்கிறதா? இல்லை நான் ஏதாவது அரசாங்க அமைச்சராக வழக்கு போடுறதுக்கு இல்லை தானே. எனக்கு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்து இந்த சங்கம் விற்று போட்டு இதில் தண்ணி அடிச்சாண்டு ஒரு ஆள் தமிழில் கம்ப்ளைண்ட் எழுதி தந்து அஃபிடவிட் சைன் பண்ணினா நான் வழக்கு போடுறேன். உனக்கு ராசா அவ்வளோதான். ஒரு எம்பியால் செய்யல. சரிதானே? என்னோட இவர் வந்து கதைக்கிறாருன்றதுக்காண்டி அல்லது என்னோட இவர் வந்து கதைக்கிறாருன்ட்டு வந்து இவர் இன்னொரு பொம்பளை பிள்ளையோட கதைச்சோன்னா உங்களோட கதைச்சவர் இன்னொரு பொம்பளை பிள்ளையோட கதைக்கிறார், அப்போ நீங்கள் பொறுப்பு கூறையல் மாட்டேன். நான் அவனை போய் லொக் பண்ணி கொண்டு திருடாடா அவன் அண்டவையார. ஆ செம்மறி மாதிரி கேள்வி எடுவ நீங்க வேற ஏதாவது கேளுங்க. நான் தம்பி இப்போ டிப்பிக்கல் அரசியல்வாதி தெரியும். நான் தூசணத்துல இருந்து இப்போ சகல விஷயம் என்னால் கதை கேளு.
சில விடயங்களை சார் உங்களுக்கு வடமாஜிகளுக்கு பற்றி நாங்களும் தெரிந்த விடயங்களை கூறத்தானே வேணும்.
அப்படியே அப்போ நான் வந்து பார்த்தேன் நான் ராசா எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணவங்க கம்ப்ளைண்ட் பண்ண விஷயத்தை தான் கதைச்சிருக்கிறேன் நான். இதுக்காண்டி நான் போய் அவங்கள முழு பொறுப்படுத்தி இந்த கஸ்டடியில் இடம் வச்சிருக்கேன் இல்லை தானே. பிளவுற யார் தான் நீ நல்லவனா நீ இல்லையே? ஊரில் இருக்க தேங்காய் முழுக்க களவு எடுக்கிற நீ பேருந்து இதில் கேமரா தூக்கி கொண்டு வந்து நிற்கிறது நீ. சரிதானே? நீ நல்லவனோடு சொல்லு, கையெழுத்து மனசாட்சியத்தோடு சொல்லு நீ நல்லவனோடு.
அது சரி, அது சரி, நான் நல்லவன்னு சொல்லலே சார்,
அப்போ பிறைய என்ன பார்த்து நல்லவனாண்டு கேட்குறாய்?
அப்படி கேட்கல, உங்களை கேட்கல, நீங்க கேட்டுருக்கல.
ஆ பிறகு என்ன? சரி வேற ஏதாவது கேள்வி. நான் உன்னை இப்போ உன்னை தனிப்பட்ட ரீதியில் பேர் ஒன்றும் சொல்லாத சும்மா சொல்கிறேன். இங்கே ஒரு தரம் நல்லவனும் இல்லை கட்டவனும் இல்லை. இங்கே முழுக்க களவு எடுக்கிற முழுக்க எங்கள்ட அரசு அதிகாரிகள்ல இருந்து கொன்றா கொடுக்குறது எல்லாம் அடிக்கிறது நாங்கள் தான், உளர்றது நாங்கள் தான்.
அது சரி சார், மக்கள் பணிக்காக வந்தவர்கள் ஒரு சிறந்த சேவையை செய்ய வேண்டும் என்றால் மக்களும் எதிர்பார்க்கிறார்.
என்ன நீ வா வேணா இப்போ வந்து செய்வோம், வா நடத்துவோம், வந்து செய்ய. நாளைக்கு அடுத்த முறை எலெக்ஷனில் கேள் பேரை போட்டு இது எத்தனை போட்டோம் நீ செய்யறா சார், நான் போகிறேன்.
வெற்றி பெற்றால் ஓகே
நீ வெற்றி பெற்ற மாட்டேன்னு உனக்கே தெரியும். வேற என்ன
இன்றைய தினம் வந்து தையிட்டி விகாரைக்கு வந்து நயினாதீவு விகாராதிபதி வந்து சென்று பார்வையிட்டு அது உண்மையில் வந்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டதுன்னு சொல்லி பல தகவல்களை சொல்லியிருக்கிறார். இது தொடர்பாக நீங்கள் என்ன மாதிரி பார்க்குறீங்க?
சந்தோஷம் எனக்கு. அவர் நயினாதீவு விகார், அவருக்கு விகாராதிபதி பேர் தெரியலை, அவரையும் கூட்டி கொண்டு வந்து நாங்கள் அவரோட சேர்ந்து உடைப்போம். அவரையும் கூட்டி இது என்னண்டா ஒரு விஷயத்தை வழங்கிக் கொள்ளுங்க. இப்போ எங்களுக்கு தமிழாக்களுக்குள்ள கணக்கு கட்சிகள் இருக்குது தானே, சைக்கிள், வீடு, ஊசி அப்படி இருக்கிற மாதிரி இவையிட இந்த புத்த மத குருமார்களையும் கணக்கு இருக்குது. மல்வத்து இருக்குது, அஸ்கிரியா இருக்குது. அதுக்கு பிறகு இப்போ இவையிட இந்த தையிட்டி வந்து வேற ஒரு பிரிவு. அதுக்கு பிறகு வந்து இப்போ நயினாதீவி வச்சிருக்கிறார், அவர்கிட்ட வேற ஒரு பிரிவு. இதுக்குள்ள இவருக்குள்ள குடுமி சண்டை, யார் பெருசு யார் சின்னன், யார் பெரிய நாயக தேரர் யார் சின்ன தேரர்ன்னு. இப்போ இதுண்டா இவைக்குள்ள ஒரு அடிபாடு. மற்றது இவ அந்த தேரர் வந்து இதை பார்த்து சொல்லிக்க இதை உடைக்கணும். இது எப்படி என்றால் சைக்கிளை வீடு உடையன்றதும் வீட்டை எல்லாம் தமிழர். ஆனால் சைக்கிளை பற்றி வீடு கிழிக்கிறது, வீட்டை பற்றி இபிடிபி கிழிக்கிறது, இபிடிபியை பற்றி அர்ஜுனா கிழிக்கிறது, இப்படி அதே மாதிரி ஒரு சின்ன அரசியல். இவர் வந்து பார்த்துட்டு போன உடைக்கிறேன்டா சந்தோஷம் தானே ராசா, நாங்களும் வந்து உடைப்போம் தானே. இவரால் ஏதாவது செய்ய சொல்லுங்க. அதை சும்மா வந்து இதை உடைக்கணும்னு சொல்லிட்டு போனால் சனம் என்ன
இல்லை, உடைக்க போகிறது சம்பந்தமாக சொல்லல, அது உடைக்க இல்லாதான்.
ஓகே.
ஆனால் அந்த மக்களுக்குரிய மிச்ச காணியை வழங்குறது.
அதானே நான் முதல் நாளே சொல்லி கொண்டிருக்கேன். நான் உடைக்கலான்றதை நானும் உடைக்கல் மாட்டா உடைச்சிருப்பேன். சட்ட ரீதியாக உடைக்கல் மாட்டா உடைச்சிருப்பேன். அது உடைக்கலாம், சட்ட ரீதியாக உடைக்கலாம். அப்போ சந்தோஷம் உடைக்கலான்னு அந்த வியார காணியை விட்டு மிச்ச காணியை விடும் கொண்டு ஒரு வருஷத்துக்கு முன்னே ஜனாதிபதியோட கழிச்சிட்டேன். அதுதானே இப்போ விட்டுருக்காங்க. அதை நான் சொன்னா தானடா செய்கிறாங்க. அதுக்கு இப்போ வந்து நாங்கள் போய் போராட்டமாக செய்யணும். இன்றைக்கு பின்னர் 4 மணிக்கு போராட்டத்துக்கு கிளப்பி விட்டுருக்கணும் போட்டுக்கு நாளைக்கு போய் சைக்கிள் இப்போ ரிம்லையும் ஓடையில் வாழ்க்கட்டையில் ஓடுது. இனி அதுக்கு பிறகு சைக்கிள் எப்படி ஓட மாட்டேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதை தானே ராசா சொன்னாங்க, தமிழில் தானே சொன்னாங்க, அந்த விகாரையை இடிக்க மாட்டாங்கன்னு கேந்திரமே சொல்லி கொண்டிருக்கார். அகற்ற வேணும் உடைக்க வேண்டாம். எனக்கு விளங்கையில் கஜேந்திரமே சவாலால் தான் இதை தூக்கி கொண்டே வெளியே வைக்கிறது உண்டு. இப்போ அகற்ற வேணும் உடைக்க வேண்டாம்ன்றா என்னடா மீனிங்? அதை உடைச்சி தானடா அகற்றலாம், அது உடைக்க வேண்டாமா ஆனால் அகற்ற வேணுமான்னு சொல்லிக்கிறேன். எனக்கு அது விளங்கியல. சரி,
சார், காணி உரிமைக்கான மக்கள் இயக்க அமைப்புடைய தலைவர் சொல்லி முரளி அவர்கள் அண்மையில் ஒரு பேட்டி அளித்திருந்தார். அதுக்கு பின்பு நீங்கள் ஒரு வீடியோ யூடியூப்ல வெளியிட்ட நீங்கள் தையிட்டி காணி வந்து ஒருத்தருக்கு தான் உறுதி இருக்குன்னு சொல்லி, ஆனால் திரும்பவும் முரளிதரன் என்ன கூறுகிறார்னு சொன்னால் 16 பேருக்கு உறுதி இருப்பதாகவும் நீங்கள் யூடியூப்பில் காணொலி வெளியிடாமல் பகிரங்க விவாதத்திற்கு தான் தயார், நீங்கள் வருங்கன்னு சொல்லியிருக்காரு.
அடே கண்ட கண்ட பிரதேசியரா எல்லாம் மீட்டிங் போகல, இந்த இதுக்கு போ எனக்குன்ற ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது தானடா. நான் ரோட்டில் போகிறவன் எல்லாம் வந்து பயிரங்க விவாதம் மட்டும் நான் ஒவ்வொருத்தனோட நின்று கொண்டு வியாஜி இருக்கிறாடா லூஸ் மாதிரி.
அவர் 16 பேருக்கு உறுதி இருக்குன்னு கூறுகிறாரு.
அந்த அடே 4 பேர் ஏற்கனவே உறுதியோட வந்திருக்காங்க. பையனா இப்போ இங்கே வா, என்னோட உறுதி இருந்தால் நான் என்ன செய்வேன்?
எந்த காணிக்கல நீ காலை வச்சுட்ட, என்னோட உறுதி இருந்தால் நான் என்ன செய்வேன்னா சுடுவேன்டா. விளங்கிச்ச உனக்கு? நான் எல்லாம் போலீஸ்ல எல்லாம் சொல்லி கொண்டிருக்க மாட்டேன். முடிஞ்சா காணியெல்லாம் இருக்கு பெரியவனால வந்திருந்து காணிக்கல காலை வச்சு பாருங்க. உறுதி இருந்தால் கோபம் பெருந்தானே ராசா. ஏன் உறுதி இருக்கு இருக்கு இருக்குன்னு வெருட்டுறது, உறுதி இருக்குன்னு வெருட்டுறது, துவக்கி இருக்கிற மாதிரி வெருட்டுற மாதிரி இல்லை. உறுதி இருக்கண்டா சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, அல்லது ஜிஎஸ்ட்ட கொண்டே காட்டுங்க. நான் அதானே சொன்னேன், நான் ஜிஏட்ட கொண்டே காட்டுங்க. ஜிஏட்ட காட்டி ஜிஏ அக்ரி பண்ணி இருக்கிறாரா, காணியை விடுறாங்களா வேண்டும் கொண்டு தானே சொல்லியிருக்கேன். நான் எங்கடா சொன்னேன் இவங்கள்ட்ட, இவங்கள் வந்து குளறவன் யாரோட உறுதிக்காரன் வேறு யாரோ. நான் அதை சொல்லிக்கிறேன் தானே சனத்தின் காணி என்று. அது யார் சனத்தின் காணி? குளறவன் யாரோ. ஆனால் குளறவன் சொல்றான் மாமா மாமாண்ட மகளுக்கு மகள்கிட்ட சித்தப்பாக்கண்டு. உறுதி வந்த பெண் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்டா எந்த பேர்ல காணி இருக்கணும் அல்லது பவரை பெட்டோனி இருக்கணும். பவரை பெட்டோனின்னா எனக்கு என்ன தமிழ் தெரியாது. பவரை பெட்டோனி இல்லை எந்த பேர்ல காணி இருக்கணும். உங்கள்கிட்ட பேர்ல காணி இருந்தால் வாங்கணும்னு கூப்பிடுறாங்க தானேடா. வரமாட்டோம்னு போட்டு இப்போ ஜிஏவோட போய் காய்ச்சி போட சொல்லிக்காங்களே, இப்போ விடுற காணியை வேண்டுமெண்டு இந்த ரஜீவனை வலிக்கிற போறார் வெசல்ல.